மதிப்புமிகு பார்வையாளர்களே, இன்று ஒரு முக்கிய இந்திய மக்களுடைய நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய எண்பது கோடி உழைப்பாளி மக்களுடைய சுயமரியாதையை அவமதிக்கிற முறையிலே ஒரு இன வெறியன் அமெரிக்க ஜனாதிபதியாகி நம்மை அவமானப்படுத்தி இருக்கிறான். ஏதோ சட்டவிரோதமாக அமெரிக்கா நுழைந்ததாக கருதி சில இந்தியர்களை அவன் கையிலே காலில் விலங்கிட்டு அடிமைகளைப் போல் ஆதிகாலத்திலே கருப்பின மக்களை இப்படித்தான் அவர்கள் ஆடு மாடுகளைப் போல அங்கே கொண்டு இறக்குமதி செய்தார்களோ, அதுபோல் இப்பொழுது உழைப்பாளிகளை ஏற்றுமதி செய்கிறார்கள். இது ஒரு அவமரியாதை என்று கூட உணராத நமது நாட்டு பிரதமரை பார்க்கும் பொழுது நாம் வெட்கி தலைகுனிய வேண்டியிருக்கிறது. இந்த நாட்டினுடைய சுயமரியாதையை காக்க வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக நமது பிரதமர் அமெரிக்க ஜனாதிபதியை சந்திப்பதை நிறுத்திவிட வேண்டும், ரத்து செய்ய வேண்டும். அவர் கொக்கரிக்கலாம், அவர் கையில் ஆயுதம் இருக்கிறது. இன்னைக்கு டாலர் இல்லாமல் எந்த நாடும் இயங்க முடியாது. ஏன்னா டாலர் ஒரு சர்வதேச நாணயம். அதை கையில் ஆயுதமாக பயன்படுத்துகிறான் பிற நாடுகளை அடிமைப்படுத்துவதற்கும். டாலரை ஆதிக்கமாக வைத்துக்கொண்டு இன்று அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பொருளாதார நிபுணர்களே அதை சுட்டி காண்பிக்கிறார்கள். நீ டாலரை எப்படி ஒரு ஆதிக்கம் செலுத்துகிற ஆயுதமாக பயன்படுத்த முடியும்? அது உலக மய சூழலை, சுதந்திர சந்தையை பாதிக்கும் என்று எவ்வளவு எடுத்து சொல்லியும் இவன் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கு பண்ணுகிறார்கள். எனவே இன்று யோசித்து பார்க்கணும். மானுடம் மட்டும்தான் மற்ற ஜீவராசிகள் அல்லாமல் உலகம் முழுவதும் கடந்த எழுபத்தையாயிரம் ஆண்டுகளாக உலகம் முழுவதும் பரவி பல நாடுகளிலே பல தீவுகளிலே குடியேறி அது நீடிக்கிறது. மற்ற மிருகங்கள்லாம் மனிதர்களை சார்ந்து இருக்கிற மிருகங்களை தவிர மற்ற மிருகங்கள்லாம் தன்னாலே அழிஞ்சு போயிடும்.
உணவுச் சங்கிலியில் இருக்கக்கூடிய மிருகங்களை தவிர மற்றவர்கள் தன்னாலே இயற்கையினுடைய நியதி. ஆனால் இந்த மானுடம் இன்று உலகம் முழுவதும் பரவினாலும் முதலாளித்துவ கட்டத்து உற்பத்தி முறையினால் இந்த பரவல் என்பது மறுசீரமைப்புக்கு அவசியமாகிறது. அடிப்படை கேள்வியாக தான். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு வெறும் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு பேர் வாழக்கூடிய அமெரிக்கா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு நானூற்றம்பது பேர் வாழக்கூடிய இந்தியா. ஒரு காலத்தில் இந்தியா என்பது எல்லோரும் வந்து குடியேறக்கூடிய நாடாக இருந்ததுனால இங்கே மக்கள் தொகை பெருகிவிட்டது. எல்லா இனங்களும் இங்கே இருக்குது. எனவே இப்பொழுது இதில் ஒரு பகுதியை உலக சராசரியே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபது தான், அறுபத்தஞ்சு எழுபதோ இருக்கும் இப்போ. எனவே இந்த புள்ளி விவர அடிப்படையில் பார்த்தால் எல்லா நாடுகளும் உலக சராசரியோட குறைவான நாட்கள் இருக்கிற நாடுகளிலே வேறு நாட்டு மக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறையிலே ஒரு ஒப்பந்தத்தை உருவாக்க வேண்டும். அமெரிக்கா ஒன்றும் அவனுக்கு ஒன்றும் சொந்தம் இல்லை, வெள்ளைக்காரனுக்கு. வெள்ளைக்காரனே குடியேறு வந்தானே, அவன் எப்படி குடியேறினான்னு வரலாறு சொல்லவில்லையா? எனவே நம்ம இந்த மானுட இயல்பின் அடிப்படையில் தான் இந்த அணுக வேண்டுமே தவிர அமெரிக்க சட்டத்தை வைத்துக்கொண்டு நாம் விவாதிப்போமானால் அது நம்ம முட்டாளாக்குன்னு அர்த்தம். அவன் ஆயிரத்தெட்டு சட்டம் வச்சிருப்பான். ஆனால் அவன் என்ன சொல்கிறான் பாருங்க, அவன் ஏற்றின சட்டத்தை உலகம் ஏற்றுக்கணுமா, ஆனால் உலகம் ஒரு இன்னொரு நாடு ஏற்றின சட்டத்தை அவர் ஏற்றுக்க மாட்டாராம். எவ்வளோ திமிர் இருக்கு அவங்களுக்கு. உலகத்தை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமெரிக்காவிற்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டிய ஒரே சக்தி இந்தியாவுக்கு தான் இருக்குது, சீனாவுக்கு இல்லை, ரஷ்யாவுக்கு இல்லை. ஏன்னா இந்தியா தான் இன்று எல்லா நாடுகளிடையே இருக்கக்கூடிய உழைப்பு சக்தியினுடைய ஆற்றலும் எல்லா நாட்டையும் நம்ம ஆட்கள் இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்தியாவினுடைய உதவி இல்லாமல் ஏகாதிபத்தியவாதிகள் வாழ்ந்ததே இல்லை என்பது வரலாறு. உல முதல் உலக யுத்தமானாலும் ரெண்டாம் உலக யுத்தமானாலும் இந்திய இராணுவத்தினுடைய சேவையை, விசுவாசமான சேவையை ஏகாதிபத்தியத்தை பாதுகாத்தது. இவை அப்படிப்பட்ட ஒரு இந்திய இராணுவம், பலமான இராணுவம், விசுவாசமுள்ள இராணுவம், இதை வைத்துக்கொண்டு மோடி என்ன பண்ணுறாருன்னா, அவர் ஆதிக்க மண்டலத்தை உருவாக்கணும்னு நினைக்காரே தவிர அவர் அமெரிக்கா மாதிரி ஜப்பான் மாதிரி உலகை உலக நாடுகளை எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு புதிய சமூகத்தை, புதிய மானுட உறவை, எல்லா ஒத்துழைப்பை உருவாக்கக்கூடிய உறவிற்கு அவர் மண்டையில் உதிக்கவே மாட்டேங்க. அவர் ஒரு சனாதனவாதி, அவரால் சிந்திக்கவே முடியாது. அவரை ஆற்றக்கூடிய சக்திகளும் இந்த இப்படி பார்ப்பதில்லை. அவங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு என்னன்னு யோசிக்கிறாங்களே தவிர கொள்கையில் மாற்றம் கொண்டு வர்றதுக்கு அவர் யாரும் தயாராக இல்லை. ஏ பொதுமக்களாகிய நாம், நம்ம நாட்டில் உள்ள அறிவாளிகளாகிய தான் முன்கை எடுத்து வெகு மக்கள் இயக்கமாக ஜனநாயகத்தை பாதுகாப்பது, சுயமரியாதையை பாதுகாப்பது என்ற முறையில் ஒரு இயக்கம் தேவைப்படுகிறது. அதில் உடனடியாக மோடியே வருகிற ஜனாதிபதி ட்ரம்பை ட்ரம்பை சந்திப்பதற்கான அந்த தீர்மானத்தை ரத்து செய், நீ சந்திக்காத, எங்களுடைய உழைப்பாளிகளை அவமானப்படுத்தியதற்காக நான் உன்னை சந்திக்க விரும்பவில்லை என்று அறிவித்துவிடு, அப்புறம் பார்க்கலாம் பின்னாடி. இந்த முயற்சியை நாம் பொதுமக்களாகிய நாம், குறிப்பாக இந்திய உழைப்பாளிகள் நாம் சொன்னால் அவன் கேட்டுத்தான் ஆகணும். இந்திய விவசாயிகளும் உழைப்பாளிகளும் அவர்களுடைய உழைப்பால் இந்தியா உயர்ந்தது. அது அம்பானி அதானியா சுருட்டிட்டு போகிறது வேற விஷயம். எனவே இந்த நாளில் நான் தொழிலாளி வர்க்கத்தை, தொழிற்சங்கத்தை, விவசாயிகளை, விவசாய சங்கத்தை, மாணவர்களை, இளைஞர்களை, அவர்கள் அமைப்புகளை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மோடியே அமெரிக்காவுக்கு போகாதே, ட்ரம்ப் சந்திப்பை ரத்து செய் என்ற முழக்கம் தெருவெங்கும் முழங்கட்டும். நன்றி, வணக்கம்.